ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பெண்களை குடும்ப குத்துவிளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குடும்பத்துக்கு பெண்கள் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தான் நம்ம பூஜை அறைக்கு குத்துவிளக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுவும் நம்ம பாரம்பரியத்தை பறைசாற்றுவதாக இருக்கணும். இந்த குத்துவிளக்கு நம்மக்கிட்ட நகாஸ் வேலைப்பாடோட வந்திருக்கு. 3 சைஸ் 3 டிசைனில் அவைலபிளாக இருக்குது. மேலே இருக்க அன்னபக்ஷி பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. பாதம் கீழே கட்டிங்ஸோட ரொம்ப தத்ரூபமாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பியூர் பிராஸில் நம்ம ஆர்டர் பண்ணி சொல்லி செஞ்சுருக்கோம். ஹெவி வெயிட்டில் இருக்குது. இந்த ப்ராடக்ட் நம்மக்கிட்ட ஆஃபர் ப்ரைஸில் அவைலபிளாக இருக்குது. விளக்கு ஏற்றும் போது ஒரு சின்ன ஸ்லோகன் சொல்லி நீங்கள் விளக்கு ஏற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். அது என்ன அப்படின்னா, இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே அப்படின்னு சொல்லி தினமும் உங்கள் வீட்டில் நீங்கள் தீபம் ஏற்றுங்க. அது எந்த விளக்காக இருந்தாலும் சரி, உங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். ஸோ இந்த ப்ராடக்ட் நம்மக்கிட்ட ஆஃபர் ப்ரைஸில் அவைலபிளாக இருக்குது. Don't miss it. எங்கள் சேவை உங்கள் சேமிப்பு.
Sulur Dhurubhaa electronics furniture மற்றும் பாத்திரங்கள். சூலூர் KMCH mega அருகில் சூலூர்.
கிளைகள் மீனாட்சி அம்மன் நகர், திருச்சி ரோடு, சூலூர் மற்றும் ஸ்ரீ ரங்கா நகர், துருபா பின்புறம், சூலூர்.